மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூலை மாதம் நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை நல்ல நேரம், அதாவது பத்து ப நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல நேரம். இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும் யமகண்டம். இன்று மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை ராகு காலம். இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த இரண்டு காலங்களில் மட்டும் தயவு செய்து சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனம் தேவைங்க. சரிங்க, இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார், ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார், மிதுனத்தில் சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள், கடகத்தில் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள், கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார், மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். உங்கள் ராசி, அதாவது பொதுவாகவே நம்ம ராசி பலன் பார்க்கும் பொழுது இந்த சந்திரனை வைத்து தான் நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே இன்றைக்கி பார்க்கும்போது சந்திரன் எங்கே இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான இடங்க பார்த்தீங்கன்னா ரோஹிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சூரியனுடன் இணைந்து உள்ளார் மற்றும் சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக தங்களுக்கு வருவாய்க்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். கொஞ்சம் அலைச்சல்கள் இன்று கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இருப்பினும் அலைச்சலுக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தில் வெளிநாட்டிற்கு அதாவது முயற்சி செய்தவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மேஷராசியில் பிறந்த மாணவர்களுக்கு கூட வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்களுக்கும் விவ அதாவது விசா கிடைத்து செல்லக்கூடிய யோகமும் உண்டு. அதுவும் தங்களுக்கு பிடித்த நாட்டையே செல்லக்கூடிய ஒரு யோக பலன் உண்டாகுதுங்க. இன்றைய தினத்தில் தம்பதியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், கோவப்படாதீங்க. அதான் சொல்லுவாங்களே, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மண்டுன்னுவாங்க. ஸோ பொறுமையை கையாளுங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் உபஜயஸ்தானத்தை வீற்றிருப்பது மிக சிறப்பு. அது ஊடகத்துறையில் இருப்பவர்கள் மற்றும் கலைத்துறையில் உள்ளவர்கள், பிஹைண்ட் the screen என்று சொல்லக்கூடிய, அதாவது கேமரா லைனில் இருக்கவங்க, எடிட்டிங் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இன்றைக்கி நிறையா உங்களை உங்கள் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உள்ளது, பயன்படுத்திக்கிங்க. தம்பதிகளிடையே ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையும் புரிதலும் உண்டாகும். கவலை வேண்டாம், விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் பேசினா கூட கொஞ்சம் பொறுமையாக போங்க, பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பே இல்லைங்க. இன்றைய தினத்தில் அதாவது உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் மிக சிறப்பாகவே உள்ளார். அதுவும் ஆட்சி புரிகின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையான பலன்களை கிட்டும். இன்று அதுவும் குறிப்பாக உங்களுடைய அதாவது கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடைய ச சகோதர சகோதரி உறவுகள், அதே மாதிரி தாய் வழி உறவினர்கள், அவங்களாம் கூட உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யமாகவும் உதவி பாசமாகவும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய வகையில் உள்ளார்கள். க இந்த நாளை அழகாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகரிக்கும். கவனமாக இருங்க. கூடுமான வரை சிக்கனத்தை கடைபிடியுங்கள். இன்று சில்லறை வியாபாரிகள் மற்றும் நடைபாதை வியாபாரிகளுக்கு அமோகமான விற்பனைகள் உண்டாகி நல்ல ஒரு லாபத்தினை எட்டுவீர்கள். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். எதிர்பார்த்த விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். நிச்சயமாக உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தினை எதிர்பார்க்கலாம். அதாவது நீர் சம்மந்தப்பட்டவன்னு பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல் பங்க், அதில் நல்ல ஒரு ச பணம் வரும். அதே மாதிரி எண்ணெய் வியாபாரம் சொல்லுவாங்க இல்லையா, செக்கெண்ணெய் இது அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஆர்கானிக் எண்ணெய்லாம் தயாரிப்பவர்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமானது மினரல் வாட்டர்ஸ் லைனில் இருக்கவங்களுக்கு, டீ ஷாப், ஜூஸ் ஷாப், அப்போ லிக்விட் ஐட்டம்ஸில் செய்யக்கூடிய அனைத்து இதுவும், ஈவன் ரெஸ்டாரண்ட் கூட, இப்போ சாம்பார் ரசம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைனில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தினை ஏற்ற முடியும். இன்றைய தினத்தில் அது உறவினர்கள் வந்து போவார்கள். நல்ல ஒரு கவனிப்பு செய்வீர்கள். அவர்கள் அவர்களால் உங்களுக்கு பல விதங்களிலும் ஆதாயம் உண்டு. பொருளாதார ரீதியாகவும் அவர்கள் உதவுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் லாபத்தில் உள்ளார். சந்திரனும் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக தங்களுக்கு, அதுவும் குறிப்பாக மேலை நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். மற்றும் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கெல்லாம் தாங்கள் விரும்பிய துறையையும் மற்றும் விரும்பிய நிறுவனங்களிலேயே இடம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் விரயஸ்தானத்தில் உள்ளதால் செலவுகள் கொஞ்சம் வந்து போகும். அதுவும் கல்வி செலவுகளுக்கு அதிகமான இடம் உண்டு. அதாவது நமக்கு அத்தியாவசிய தேவையா என்று யோசித்து செலவு செய்வது மிக நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது குறிப்பாக சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுக்கு சந்திராசிரமம். ஏன்னா சந்திராசிரமம் என்றாலே மனசுல குழப்பமும் துயரங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கூடுமானவரை எல்லாட்டையும் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக வேகத்தை விட விவேகத்தை கடைபிடியுங்கள், நல்லதே நடக்கும். இன்று உங்களுக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய நிலையெல்லாம் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்குறச்ச பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையே நிகழும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். நிச்சயமாக உங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா கல்வித்துறையிலும் சரி, ஆசிரியர்கள் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சம்பள உயர்வுகள் உண்டு. அது மட்டுமின்றி இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சந்திராசிரமம் என்பதால் கொஞ்சம் அமைதியாகவும் வாக்குவாதங்கள் செய்யாமலும் இருந்தாலே போதுமானது. இறைவனை மட்டும் நாடுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது துலாம் ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது என்ன மாதிரியான கவனங்கள் பார்க்கும்பொழுது வண்டி வாகனங்கள் எடுக்கும் பொழுதும் சரி, இந்த கல தலைக்கவசம் இருக்கிறதா என்று நன்கு சோதித்து செல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய லைசன்ஸ், அந்த ஆர்சி புக் இதெல்லாமே இருக்கா ஆவணங்கள் என்று சரி பார்த்து செல்வது நல்லது. அதே மாதிரி கூட யாரையாவது கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அவங்க த அவங்களுக்கும் அந்த அந்த ஹெல்மெட்டு கையில் எடுத்துகிட்டு போங்க. இந்த தேவையற்ற அப அபராதங்கள் நிகழும். காரணம், இந்த சந்திராஷ்டமம்னாலே பொதுவாகவே பிரச்சனை தான் சொல்லுவாங்க. ஸோ கவனமாக இருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு தான் இன்றைக்கி கொஞ்சம் சிறு சிறு சிரமங்கள் உண்டாகிறது. விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவலை வேண்டாம். உங்களுடைய பணிகளை துவங்குங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக அருமையாக ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குருவோடைய நிலையும் மிக சிறப்பாகவே உள்ளது. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது களத்திர ஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது திருமணமாகாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். அது மட்டுமின்றி பிள்ளை பேருக்காக காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் மருத்துவ சிகிச்சை மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கருத்தரிக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அமோகமான ஒரு காலகட்டம் சொல்ல நல்ல லாபத்தினை நீங்கள் ஈட்டுவீர்கள். அதே மாதிரி பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டாகும். மனதிற்கினிய சம்பவங்கள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக சிறப்பு. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது புதன் பகவான், அவரும் மிக சிறப்பாகவே உள்ளார். இதன் காரணமாக அதாவது மறைந்த புதன் நிறைந்த கல்வி என்பார்கள். அதே மாதிரி எப்பவுமே ஒரு கிரகம் மறைந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா பெரிய அளவிற்கு உங்களுக்கு பண யோகம் உண்டாகும். அதாவது பெரிய சின்ன சின்ன அமௌண்ட்லாம் இல்லைங்க, பெரிய பெரிய அமௌண்ட்டாகவே வந்து சேரும். கூடுமானவரை வந்து பார்த்திங்கன்னா பணம் வரும்பொழுதே காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்பதற்கிணங்க பண வரவை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. கூடுமானவரை டெபாசிட் செய்வதும் நல்லது. அல்லது வீடு மனை என்று முதலீடுகளாக வைப்பதும் நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிக அருமையாகவே உள்ளார். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமிதம் நிச்சயம் கிடைக்கும். அவர்கள் சாதனை படைப்பார்கள் மற்றும் உங்களுக்கு நற்பெயரை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஆசிரியர்கள் வழியே பார்க்கும் பொழுது ஆசிரியர்களும் தன்னுடைய நிலையிலும் த சம்பள உயர்வு இது மாதிரி சில கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. உங்களுடைய அதாவது பிரைவேட் லைனில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களுக்கும் நல்ல விதமாகவே உள்ளதுங்க. உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் மிக சிறப்பாக உள்ளதால் உங்களுக்கு அது குறிப்பாக அதாவது தாயார் வழி உறவினர்கள் மற்றும் தாயாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிட்டும். எதிர்பார்த்த சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கத்தான் போகிறது. இன்றைய நாளில் ஒரு புதிய ஒரு அறிமுகம் உண்டாகும். அவர்கள் வாயிலாக நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவானும் இணைந்து எங்கே இருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில். இதன் காரணமாக இடம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கும்பராசிக்காரர்கள் முதலீடு செய்யலாம். அது மூலியமாக நல்ல ஒரு லாபத்தினை எதிர்பார்க்கலாம். ஆன்லைன் மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுபவர்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ட்ரேடிங் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களுக்கெல்லாம் தங்களுடைய துறையில் சாதனை படைக்கக்கூடிய நிலை உண்டு. அதிக மதிப்பெண்களும் மற்றும் ஆசிரியர்களுடைய நட்பும் கிடைக்கும். தம்பதியிடையே ஒற்றுமை மேலோங்கும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பார்த்தீங்கன்னா, குறுகிய தூர பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்களால் உடல் இளைக்கிறது மற்றும் பேர் வாக்கிங் போகிறது, இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து நல்லதே நடக்கும். கூடுமான வரை உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா இல்லையா சிலதெல்லாம் செக் பண்ணிட்டு போங்க வாங்க. இல்லை தேவையற்ற உங்களுடைய கோபத்தினால் உங்கள் உங்களுக்குத்தான் அது இழப்பு என்ற நிலை உண்டாகும். இன்றைய தினத்தில் குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பதிகள், புதுமண தம்பதிகள் வெளிநாடு சுற்றுலா செல்வார்கள். மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் அமோகமான காலகட்டம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருப்பது ஜோதிட தகவலில், அதாவது ஒரு நல்ல ஒரு செய்தியை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஜோதிட தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தங்களை பற்றி பேசிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான தலைப்பு தாங்க மாங்கல்ய தோஷம். மாங்கல்யம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஒரு கல்யாணத்தை கூட மாங்கல்யே தந்து நானே அப்படிமா வந்து அப்படி மாங்கல்யத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன பெண்கள்லாம் எதிர்பார்க்கறது என்ன, தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லுவாங்க பெண்களுக்கு. ஆண்களாக இருந்தால் தீர்க்க ஆயுசு அப்படின்வாங்க இல்லையா? அது மாதிரி இந்த சுமங்கலி விரதம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கணவர் வந்து நீண்ட ஆயுளுடன் இருக்கணும், நம்ம மஞ்சள் குங்குமத்தோட இறக்கணுன்றது தான் பெண்களுடைய ஆசையும் கூட. ஸோ அப்படின்னும் போது அதற்கு எந்த ஸ்தானம் மிக அருமையாக இருந்தால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், அதுவே அந்த மாங்கல்யம் வந்து தோஷமாவது எப்படி, இது மாதிரியான விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோங்க.
சரிங்களா? இப்போ மாங்கல்யம்ன்றது பெண்களுக்கு, அதுவும் ஹிந்து மக்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். நம்ம இந்து திருமண முறை மட்டும் கான்ட்ராக்ட் கிடையாதுங்க. இது வந்து சமயம் சார்ந்த ஒரு விஷயந்தான். இது சொல்லுவாங்க இல்லையா, நம்பிக்கை என்ற ஒரு விஷயம். ஈவன் வந்து ஒரு ஏழு முறை அக்னி சாட்சியாக வலம் வந்தாலே அந்த திருமணம் முடிந்து விட்டதுன்ற ஒரு ஐதீகம் இருக்குது. தாலி கட்டினாலே போதுங்க, இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்ற அவசியம்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அதுதான் இந்து மேரேஜ் ஆக்டோட ஒரு விஷயம். எதுக்கு அந்த சட்டம்லாம் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்துக்கள் வந்து அந்த மாங்கல்யத்திற்கு அவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். தாலி கட்டினாலே முடிஞ்சிருச்சு, அவங்க தான் கணவர்ன்ற அளவுக்கு மஞ்சள் கயிறு இருந்தாலே போதும், அதான் ரிஜிஸ்ட்ரேஷன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட அந்த மாங்கல்யம் ஸ்தானம் அது வலுவாக இருந்தால்தான் அவங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்கன்றது ஒரு விஷயம் இருக்குங்க. அதனால் எல்லாருக்கும் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் பலம் இருக்க வேண்டும்ன்றதான் ஆசை. அதற்கு ஜாதக ரீதியான சில விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். நிறைய உதாரணங்கள்லாம் சொல்கிறேங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்தானங்கள் காலப்புருஷ தத்துவப்படி இருக்குது. முதல் ஸ்தானம்ன்றது உயிரை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நம்மளுடைய உயிரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். தோற்றம், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் சொல்லுவாங்க. இரண்டாவது ஸ்தானம் குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மூன்றாவது ஸ்தானம் எது தெரியுங்களா? சகோதர ஸ்தானம். நான்காவது ஸ்தானம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், வீடு வாகன ஸ்தானம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஐந்தாவது ஸ்தானம் அதாவது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், இது மாதிரி அந்த இடம் எண்ணம் ஸ்தானம், மனசு புத்தி ஸ்தானம், இப்படியெல்லாம் ஐந்தாவது ஸ்தானத்தை சொல்லுவாங்க. ஆறாவது ஸ்தானம் எது தெரியுமா? ருண ரோக சத்ருஸ்தானம், உபஜயஸ்தானம், அதாவது கடன் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், அதை நோய் ஸ்தானம் என்றெல்லாம் ஆறாவது இடத்தை சொல்லுவாங்க. ஏழாவது ஸ்தானம் களத்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கூட்டாளியுடைய ஸ்தானம் சொல்லுவாங்க. அது கணவனுடைய ஸ்தானம், மனைவி ஸ்தானம் என்றெல்லாம் சொல்வார்கள். இப்போதாங்க நம்மளுடைய டாபிக்கே வரப்போகுது, மாங்கல்ய ஸ்தானம். எங்கே தெரியுமா? எட்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம்தான். அந்த ஸ்தானம் வந்து மர்ம உறுப்பு ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம். இப்படி அந்த எட்டாவது இடம் ஆயுள் ஸ்தானம், மாரகஸ்தானம், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. மாரகம் என்றால் ஆயுள் பலம் போகிறது. அதாவது ஏழாவது இடம் என்னது? கணவன் ஸ்தானம். அந்த கணவன் ஸ்தானத்துக்கு தனஸ்தானம் எது? அதுதான் மாரகாதிபதியாக வரும். அதனால தான் பெண்களுக்குன்னு பார்க்கும்போது மாரகஸ்தானமாக ஆயிடுதுங்க. ஸோ கணவனுடைய ஆயுள் பலமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஸ்தானத்தை நன்கு ஆராய்ந்து பார்த்து சொல்ல வேண்டுங்க.
சரிங்க, அடுத்தது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் பொழுது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா ஸ்தானம் சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா? அதிர்ஷ்டம் இருந்தால் தான்ப்பா எல்லாத்துக்கும் அப்படின்வாங்க. இந்த அதிர்ஷ்டம் வந்து பாக்கியஸ்தானத்தை தான் குறிக்குது. தொழில் ஸ்தானம் அது வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்தானம் மிக சிறப்பான ஒரு விஷயம். லாபஸ்தானம், எல்லாருக்கும் என்ன வேணும் கால்குலேஷன் பண்ணும்போது கடைசியாக லாபம் எனக்கு இருக்கா இல்லையா, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறன்ற விஷயம் இல்லை, கடைசியாக எனக்கு என்ன லாபம் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம், நம்ம என்ன மாதிரியான விரை விரயம் செய்கிறோம் என்ற ஒரு ஸ்தானம், அதான் பன்னிரெண்டாவது ஸ்தானம். அயன சயன போகஸ்தானம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா படுக்கை ஸ்தானம் சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த பன்னிரெண்டு ஸ்தானங்கள் தான் ஜாதகத்தில் இருக்குது. அதுலேயும் நம்ம எட்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் மாங்கல்ய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் பொறுத்து தான் கணவனுடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது இந்த இடத்துல பொதுவாக இரண்டு ஏழு எட்டு இந்த இடங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. எட்டாவது இடமும் ரொம்ப முக்கியமானது. அதான் ஆயுள் ஸ்தானம் சொன்னேன், மாங்கல்ய ஸ்தானம் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சுபகிரகங்கள் இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக. அதாவது குரு பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரன், அதாவது ச சுக்கிர பகவான், சந்திர பகவான், இவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப இருந்தால் அந்த இடம் வந்து ஒரு சுப கிரகங்கள் இருக்கக்கூடிய ஸ்தானம் சொல்லலாம். ஆனால் அந்த இடம் சுத்தமாக இருக்கணுன்றது, அந்த இடம் எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கணுன்றது ஒரு விதி இருக்குது. சரிங்க, அந்த வீட்டு அதிபதி யார் சொல்லுங்கள்? சுக்கிர பகவான். அதாவது களத்திரக்காரகன் என்று சொல்லுவாங்க. களத்திரக்காரகனே யார்? வீட்டுக்காரர். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன்ற ஒரு பொதுவாக சுக்கிரன் தான் கணவனுக்கு அதிபதி. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அந்த ஸ்தானம் மிக அருமையாக இருக்கணும். அந்த கிரகமும் நல்ல வலிமையாக இருக்க வேண்டும். வெறும் அந்த பன்னிரெண்டு எட்டாவது ஸ்தானத்தை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம பலன் சொல்லக்கூடாது. அந்த அதிபதி எங்கே இருக்கிறார் என்ற விஷயம் ரொம்ப முக்கியம். எதுக்கு அந்த விஷயம்னு சொல்லணும்னா, எட்டாவது ஸ்தானம்ன்றது மாங்கல்ய ஸ்தானம் சொன்னோம் இல்லையா, அது ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க, கணவனுடைய விஷயங்கள். நான் சொன்ன சுபகிரகங்கள் இருக்கிறது ஒரு விஷயம். நாகதோஷம் சொல்கிறோம் இல்லையா, அந்த எட்டாவது இடம் சொல்கிறது, அதையும் இந்த எட்டாவது இடத்தை தான் அங்கே சொல்லுது. இப்போ சொல்லுவாங்களே, எட்டில் கேது இருக்கு ஐயோ அப்படின்றது, ராகு இருக்கு அப்படின்றது, அதெல்லாம் வந்து என்னென்னா பாபகரங்கள் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடாது. அதனால தான் மாங்கல்ய தோஷம் உண்டாது. இந்த பாபகரங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் ஏற்படுது. சரி, ஒரு சில ஜாதகத்தில் பாபகரங்கள் இருந்தாலும் கணவர் ரொம்ப நல்லா நீண்ட ஆயுளுடன் இருப்பாங்க. அது காரணம் என்ன? அந்த லக்னத்துக்கு நன் நட்பு, இது மாதிரி சில விஷயங்களுக்கு அந்த வீட்டை யார் பார்க்குறாங்க, குரு பகவான் பார்க்குறாரா? குரு பார்த்தா கோடி நன்மை. ஸோ அப்போ கணவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், விபத்துகள், அதான் சொல்லுவாங்களே, ஒரு சன சனத்தில் வந்து ஜெய் தப்பிச்சிட்டாரு, காரணம் உன்னுடைய மாங்கல்ய பலம்தாம்மா காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கார காரடையான் நோன்பு கூட இருக்கு இல்லையா? அது எதற்காக? கணவர் வந்து நீண்ட ஆயுளுடன் இருக்கிறதுக்காகவும் இது சொல்லியிருக்காங்க. அதான் சொல்லுவாங்களே, சாவித்ரி கதையே இருக்கே, அதாவது யமலோகத்துக்கு மனுஷ உருவிலேயே நேரில் போனது சாவித்ரி மட்டும்தான். என் கணவரை வந்து எப்படியாவது மீட்டு கொடுங்கன்ற அளவுக்கு அந்த மாங்கல்ய பிச்சை கேட்டவங்க அதை இறந்துருவாங்க. இறந்து நம்ம யமன் சொல்றாரு, இங்கே இறந்தவங்க யாரும் திருப்பி தர முடியாது, உனக்கு வேற ஏதாவது வரம் வேண்டுமென்றால் கேளு என்று சொன்னாங்க. அதுக்கு சாவித்ரி புத்திசாலியாக என்ன தெரியுமா, புத்திசாலித்தனமாக என்ன தெரியுமா சொன்னாங்க, என்னுடைய எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, அதுவும் தரான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி தர முடியும், கணவர் வேணும் இல்லையா? அதனால கணவரை மீட்டெடுத்தவர் தான் அந்த சாவித்ரி. ஸோ அந்த அளவுக்கு மாங்கல்யத்தை அதாவது காக்கக்கூடிய விரதங்கள், காரடையான் நோன்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே கணவனுடைய ஆயுள் பெருக வேண்டும் என்றால் இது மாதிரி கும்பிட்றது நல்லதுங்க. அதுவும் காரடையான் நோன்பு பண்ணுறது ரொம்ப விஷயம். கௌரி விரதம்னு சொல்லுவாங்க அதுக்கு, அது சொல்லுவாங்க நோன்பு அப்படின்வாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அந்த நோன்பை பற்றியும் நம்ம விரிவாக பேசலாம். இது மாதிரி அந்த ஸ்தானங்களில் வந்து குருவாது பார்க்கணுன்றது இருக்குது. அந்த இடத்த வந்து குரு பார்க்கறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த அதிபதி நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கணும், அதை ஆட்சி உச்சமாக இருக்க வேண்டும், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கணும். அந்த கிரகங்கள் மறையக்கூடாது, பகை பெறக்கூடாது, நீசம் பெறக்கூடாது, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு அவங்களுடைய கணவர் நீண்ட ஆயுளுடன் இருப்பாங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.